மக்களே, அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம நாகசக்தி அம்மன் ஆலயத்தில் இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு அபிஷேக பூஜை, அதாவது அனைத்து தெய்வங்களுக்கும் மாலை அபிஷேகம், நிறைவான ஒரு பூஜை இன்றைக்கி கெடா பொங்கல் வைத்து ஒரு சிறப்பு பூஜை கொடுத்துருக்காங்க. வெள்ளையன் பச்சிமா அவங்க குடும்பத்தார் சேர்ந்து இந்த பூஜை எதற்காக கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு இந்த பச்சிமா அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் கண் பார்வை ரொம்ப மங்கலாக முன்னாடி நிற்கிறது தெரியல அப்படின்ட்டு நம்ம நாகசக்தி அம்மனை வந்து வேண்டிக்கிறாங்க. கெடா பொங்கல் உனக்கு வைக்கிறேன், என் கண் பார்வை தெளிவாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அந்த கண் பார்வை வந்து நல்லா சுத்தமாக தெளிவாக தெரிஞ்சதுனால ஒரு கெடா குட்டி அவங்க ஆட்டில் போட்டு அந்த குட்டியை வளர்த்து இன்றைக்கி அந்த பூஜையை நிறைவு செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அனைவரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து உறவுகளும் அவங்க இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பலாயிரத்து நூறாண்டு வாழ வேண்டும் என்று மனமாற வாழ்த்தி அவங்கள வாழ்த்தி அருள வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போது நாம் அனைவரும் இந்த நாகசக்தி அம்மனை தரிசனம் செய்வோம் வாங்க.
அகிலத்தை காத்து ரட்சிக்கும் அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகீஸ்வரி முத்தம்ம நாகம்ம நாகதேவி அம்மா வெள்ளையன் பச்சையம்மா அவங்க குடும்பத்தில் ராகதோஷ கேது தோஷம் சர்ப்பதோஷம் முன்னோர் தோஷம் ஜென்மதோஷம் பாபதோஷம் ஆபதோஷம் எந்தவித தோஷம் இருந்தாலும் சகல தோஷ நிவர்த்தியானவங்க வச்சிருக்கக்கூடிய வேண்டுதலை நிறைவேற்றிட்டாங்க. அவங்க கிடா பொங்கல் வைக்கிறனாங்க வச்சு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு சிறப்பான ஒரு அபிஷேகம், சிறப்பான ஒரு அலங்காரம் செஞ்சு அவங்க செய்ய வேண்டிய பூஜை செஞ்சுட்டாங்க. அவங்க குடும்பத்தில் எந்த வித குறை இருந்தாலும் எல்லா வித குறைகளும் நிவர்த்தி செஞ்சு கொடுக்கணும். அவங்க பொண்ணு பொருள், அவங்க மக்கள், மனைவி, அவங்க குடும்பத்தில் எல்லா மக்களையும் நல்ல முறையில் எந்த நோய் நொடி இல்லாத காத்து ரட்சிக்கணும். எந்த நேரம் கூப்பிட்டாலும் அவங்கள தோழர் வந்து அருள் பாலிக்கணும். தாயே பராசக்தீஸ்வரி பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகீஸ்வரி பரமேஸ்வரி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் காரசக்தி மகாசக்தீஸ்வரி பரமேஸ்வரி விநாயக பெருமான வினை தீர்ப்பவனே ஐங்கரனே பிள்ளையாரப்பனை வினைதீர்ப்புடன் மகா கணபதி ஓம் கணபதி ஓங்கார கணபதி முன்னின்று காக்க வேண்டும் ஐயன் பரமானந்தமூர்த்தி பகவானே. அம்மா வேப்பிள்ளை பாரு அம்மா வேண்டு வரம் தருதல சென்னி அம்மன் அலங்காத்திடம்மா அம்மா தனலட்சுமி ஜலட்சுமி லட்சுமி அஷ்டலட்சுமி ஆதிலட்சுமி சந்தானலட்சுமி சௌபாகியலட்சுமி அகிலத்தை காத்து ரட்சிக்கும் கோடி பிரமாண்ட நாயகி பரமேஸ்வரி அம்மா உனக்கு நிறைவான பூஜை தாயே. நித்தம் நித்தம் அவங்களை காத்தருள வேண்டும் அம்மா பரமேஸ்வரி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உன் பாதம் சரணம் அடைந்தேன் தாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்கார சக்தி மகாசக்தி மனமிறங்கி வந்துடுதாயே மனமாடுதாயே. ஓம் சக்தி பராசக்தி பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பரமேஸ்வரி. உன்னுடைய திருநீர் தீர்த்தம் பட்டா எல்லாவித தோஷமும் கஷ்டமும் விலகணும் அம்மா பரமேஸ்வரி தாய். ஓம் சக்தி.
அனைத்து உறவுகளுமே நாகசக்தி அம்மனை பிரார்த்தனை செய்துக்காங்க. அதாவது 1 ரூபா காணிக்கை மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து உங்களுடைய கோரிக்கையை கேளுங்கள். கண்டிப்பாக நமது நாகசக்தி அம்மன் உங்களுடைய குறைகளை தீர்த்து உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பாங்க. நிச்சயமாக நம்பிக்கையோடு வழிபட்டால் வளமுண்டு வாழ்வுண்டு. மக்களே, நீங்களும் நலம் பெறுவாயாக. இந்த நம்ம நாகசக்தி அம்மன் ஆலயத்தில் ஒவ்வொருவரும் பூஜை கொடுக்கும் மக்களுக்கு நீங்களும் ஆசி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய கோரிக்கைகளையும் இந்த நாகசக்தி அம்மா வணங்கி நான் கேட்கிறேன். உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. உங்களுக்காக உங்களுடைய பேர் பதிவு செய்யுங்கள், உங்களுடைய ஊர் பேர் பதிவு செய்யுங்கள். உங்களுக்காகவும் நான் மனமாற நமது நாகசக்தி அம்மனை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
தாயே பராசக்தீஸ்வரி பரமேஸ்வரி சகல குடும்பத்தையும் அந்த வெள்ளையன் பச்சையமா அவங்க குடும்பத்தை சார்ந்த அனைத்து நபர்களையும் நல்ல புத்தியை கொடுத்து, நல்ல அருள் கொடுத்து, நல்ல ஆசி கொடுத்து, இதிலிருந்து அவங்க குடும்பம் தழைச்சி நல்ல ஒரு நல்ல நிலைமைக்கு ஊர் பேரும் புகழும் பாராட்டும்படி செஞ்சு கொடு. அவங்களுக்கு நோய் நொடி இல்லாத விளக்கி கொடு. அவங்க சொந்த பந்தம், அவங்க பேசும் வார்த்தைகள் அனைத்தும் பல அற்புதங்களாக மாறணும். அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத, நோய் நொடி இல்லாத சந்தோஷத்தை உண்டாக்கி கொடுக்கணும். தாயே பராசக்தீஸ்வரி பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. ஓம் சக்தி ஓங்கார சக்தி மகாசக்தி மகாசக்தி நாகசக்தி அகிலாண்ட கோடி தாய் பராசக்தி பரமேஸ்வரி.